Thaiveedu, February 2024. மரபுக்கவி ஆளுமை அருட்கவி பாவலர் தம்பிஐயா ஞானகணேசன். எழுதி வாசிப்பவர் கானா குமரகுரு. கடந்த ஆண்டு நத்தார் பண்டிகைக்கான 2 நாள் பொது விடுமுறைக் காலத்தை மதம் கடந்து மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். பெரும்பாலானோர் வழமையான பணிக்கு மீண்டும் தயாராகிய டிசம்பர் 27ஆம் நாள் வெளிவந்த செய்தி, மரபுக்கவி ஆளுமை அருட்கவி பாவலர் தம்பிஐயா ஞானகணேசன் அவர்கள் சுவாசிப்பதை நிறுத்திவிட்டார் என்பது. செய்தியை கேட்டு உறவினர்கள், நண்பர்கள், கனடா தமிழ் கவிஞர் கழக உறுப்பினர்கள், அவரது கவியாசான் கவிநாயகர் கந்தவனம் அவர்கள் என அனைவரும் கண்ணீர் விட்டு அழுதனர். இச்செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தவர்கள், இத்தகவல் உண்மையதானா, பொய்யாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கினர். எனது நெருங்கிய நண்பரொருவர் என்னுடன் உரையாடும் போது, நேற்று போல் இருக்கிறது, தனது நண்பரின் மகனின் திருமண நிகழ்வுக்கு சென்று வரும்போது அவருடன் உரையாடியது. அப்போது அவர் கூறிய சுவையான நகைச்சுவைகளை மறக்க முடியுமா? அதற்குள் இப்படி நடந்துவிட்டதே, நம்ப முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டார். அமரர் தானா ஞானகணேசன் அவர்களை இழந்திருக்கும் இவ்வேளையில் அவரது வாழ்வையும் பணிகளையும் எண்ணிப் பார்ப்பதே இக்கட்டுரையாகும். படைப்பிலக்கிய கர்த்தா அருட்கவி அமுதமும். மரபுக் கவிஞர்கள் அருகி வரும் இன்றைய காலகட்டத்தில் மரபுக் கவிதை புனைவதில் சிறந்த புலமைமிக்க பாவலராகத் திகழ்ந்தவர் அருட்கவி தானா ஞானகணேசன் அவர்கள்.
இதற்குச் சான்றாக அமைவது அவர் வெளியிட்ட அருட்கவி அமுதம் கவிதை தொகுப்பு நூலாகும். இதில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, கலிவிருத்தம், கட்டளைக் கலித்துறை, கும்மி, கீர்த்தனை, திதி நிர்ணய நேரிசை வெண்பா என பல்வேறுபட்ட மரபுக் கவிதை வடிவங்களைக் காணலாம். குறிப்பாக கும்மி எழுதுவதில் மட்டுமல்லாது தனது சிம்மக்குரலால் கவியரங்குகளில் பாடி அனைவரையும் கைதட்டச் செய்து கேட்போரை தம்முடன் சேர்ந்து பாட வைப்பார், மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார். மேலும் திதி நிர்ணய நேரிசை வெண்பா எழுதுவதில் வரகவி என்றால் மிகையாகாது. ஞானப்பழரசம். தமிழ் சைவம் இரண்டையும் தம்மிரு கண்களாகப் போற்றி வாழ்ந்தவர், சிறந்த ஆன்மீகத் தொண்டர். தனது ஆன்மீக பணியை கனடாவில் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் தொடங்கியவர். இறை தொண்டனாக தன்னை இணைத்து கொண்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கூட்டுப் பிரார்த்தனை செய்து இறைவனை துதித்தவர். இப்பணியை பல வருடங்களாகச் செய்து வந்தார். இந்நிகழ்ச்சிக்கு தேவையான 140 பாடல்களை தொகுத்து ஞானப்பழரசம் என்னும் நூலை வெளியிட்ட பெருமைக்குரியவர். ஞானமுதம் இருவட்டு. மேலும் ஞானமுதம் என்னும் இருவட்டும் வெளியிட்டார். இதிலுள்ள 10 பாடல்களையும் ஞானகணேசன் அவர்களே எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனக்கு தமிழ் யாப்பிலக்கண அறிவற்ற நிலையில் கூட்டுப் பிரார்த்தனையில் ஈடுபடும் போது இறைபக்தியின் அதீத ஈடுபாட்டினால் உந்தப்பட்டு தமது உள்ள கிடக்கையை பக்தி பாடலாக வடித்தார். பக்தி நனி சொட்டும் 10 பாடல்களையும் மறைந்த அளவெட்டியூர் வயலின் வல்லுனர் கேசவமூர்த்தி அவர்களின் இசையமைப்பில் இசை வல்லுனர் பயாஸ் அவர்களின் உதவியுடன் மதிப்புறு முனைவர் சங்கீத பூசணம் பொன் சுந்தரலிங்கம், இசையரங்கம் வைரமுத்து சொர்ணலிங்கம் ஆகிய சான்றோர்களின் முன்னிலையில் வெளியிட்டார்.
பொதிகை புதுமலர்கள். பொதிகை புதுமலர்கள் மரபுக் கவிதைகளின் தொகுப்பு நூலாகும். இதில் 8 மரபுக் கவிஞர்களின் படைப்புகள் உள்ளன. அவற்றில் அருட்கவி ஞானகணேசன் அவர்களின் கவிதைகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த 8 கவிஞர்களும் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் நடத்திய மரபு கவிதை பட்டறையில் பயிற்றப்பட்டவர்கள். இதனை முன்னின்று நடத்தியவர்கள் பண்டிதர் மா சே அலெக்சாந்தர், கவிநாயகர் கந்தவனம் ஆகிய இருபெரும் தமிழ் அறிஞர்களே. இவர்கள் இருவரும் செய்யுள் இலக்கணத்தையும் தமிழ் இலக்கியத்தையும் முறையாக கற்பித்து கனடாவில் 8 மரபுக் கவிஞர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர்கள். கொரோனா பெருந்தொற்றும் வலையொலி மூலம் யூடியூப் மூலம் இசைப்பாடல் வெளியிடும். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பல இசைப்பாடல்களை எழுதி இசையமைத்து வலையொலி மூலம் யூடியூப் வெளியிட்டார். எடுத்துக்காட்டாக தன் குலதெய்வம் சந்திரசேகர பிள்ளையார், குருநாதர் கவிநாயகர் கந்தவனம், தமிழ் மொழியின் சிறப்பு, மாவீரர் வீரவணக்கம் என்பனவற்றை குறிப்பிடலாம். இப்பாடல்கள் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன என்பதே குறிப்பிடத்தக்கது. சிறந்த நாடக வில்லுப்பாட்டு கலைஞர் அமரர் அருட்கவி தானா ஞானகணேசன் அவர்கள் சிறந்த நாடகக் கலைஞராகவும் வில்லுப்பாட்டு கலைஞராகவும் விளங்கியவர். சிறந்த வானொலி நாடகங்கள் எழுதி கனடாவில் பிரபலியமான வானொலி ஒன்றில் ஒலிபரப்பு செய்தார். அவ்வேளை தகுதியான கலைஞர்களை தெரிவு செய்து அவர்கள் குரல் மூலம் நடித்து காட்டினார். கனடாவில் பிட்டுக்கு மண் சுமந்த மேனியர் நாடகத்தில் நடித்து அனைவரதும் பாராட்டை பெற்றார். அந்த பாத்திரத்தின் முழு உருவத் தோற்றத்தை தனது வீட்டின் வரவேற்பு மண்டபத்தில் வைத்திருந்தார். மேலும் தாயகத்திலும் கனடாவிலும் பல்வேறு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தனது கம்பீர குரலால் பார்வையாளர்களை மகிழ்வித்தார். பட்டங்கள்.
டொரண்டோ ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் சார்பாக அருட்கவி பட்டம் பெற்ற ஞானகணேசன் அவர்கள் தமது யாப்பிலக்கண அறிவை வளர்த்து கொள்வதற்கு அவாவுற்ற வேளையில் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் நடத்திய மரபுக்கவிதை வகுப்பு பயிற்சி பட்டறை அவரை அணைத்து கொண்டது. அவரது ஆர்வத்துக்கும் தேடலுக்கும் தீனி போட்டது. இங்கு யாப்பிலக்கணத்தை பண்டிதர் மாசி அலெக்சாந்தர் ஐயாவும் கவிநாயகர் கந்தவனம் ஐயாவும் பயிற்றுவித்தனர். பயிற்சி முடிவில் இணையம் வழங்கிய கவிஞர் பட்டத்தை பெற்றுக்கொண்டார். தொடர்ச்சியாக மரபுக் கவிதையை வளர்க்கும் பணியில் ஈடுபட்டு சிறந்த மரபுக் கவிதை ஆளுமையாக வளர்ச்சி பெற்றமையை பாராட்டி கனடா தமிழ் கவிஞர் கழகம் கடந்த ஆண்டு பாவலர் பட்டம் வழங்கி சிறப்பு செய்தது. கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் முன்னாள் தலைவர். கனடா தமிழ் கவிஞர் கழகம் 2011ஆம் ஆண்டு கவிநாயகர் வி. கந்தவனம், பண்டிதர் மாசே அலெக்சாந்தர் ஆகியோரால் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் ஸ்தாபக தலைவராக பாவலர் மாவலி மைந்தன் சி. சண்முகராஜா அவர்கள் பணியாற்றினார். அவரைத் தொடர்ந்து அருட்கவி ஞானகணேசன் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்று கழகத்தை மிகச் சிறப்பாக வளர்த்தெடுத்தார். தனது பதவிக்காலத்தில் தனது ஆசான்களான கவிநாயகர் வி. கந்தவனம், பண்டிதர் மாசே அலெக்சாந்தர் இருவருக்கும் மிக பிரமாண்டமான பாராட்டு விழாவெடுத்து சாதனை படைத்தார். இவ்விழாவில் தமது ஆசான்களை சிறப்பிக்க கவிஞர் கழகத்தின் சார்பாக அன்பு தேனமுதம் என்னும் சிறப்பு மலரையும் வெளியிட்டு ஆசிரியர் இருவரின் தன்னலமற்ற தமிழ் பணியை ஆவணப்படுத்தினார். ஞானகணேசன் அவர்கள் எதையும் சிறப்பாகவும் பிரமாண்டமாகவும் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர், செய்தும் காட்டியவர். நிதி கட்டுப்பாட்டுக்காக கழகம் சில விடயங்களை தவிர்க்கும் போதெல்லாம் பணத்தை பற்றி கவலை வேண்டாம், முடிவெடுங்கள், செலவை நான் பொறுப்பேற்கின்றேன் என்பார். தாம் நினைப்பதைச் செயற்படுத்தும் செயல்வீரர். கவிஞர் கழகத்தை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும் என்னும் பேரார்வம் மிக்கவர். தலைவர் பதவி மட்டுமன்றி செயலாளர், உபதலைவர், கவிச்சரம் இதழாசிரியர் என பல பதவிகளை வகித்தவர். மேலும் கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் பொருளாளராகவும் பணியாற்றியவர். ஸ்ரீலங்கா முன்னாள் போலீஸ் உத்தியோகஸ்தர் கழகம் கனடாவின் உபதலைவராகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி. ஈழத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் புகழ்பெற்ற நல்லூர் பதிக்கு அருகிலுள்ள கல்வியங்காடு கிராமத்தில் 1952 ஜூலை மாதம் 14ஆம் திகதி தம்பிஐயா இராசபூபதி இணையருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர். 5 ஆண் சகோதரர்களையும் 3 பெண் சகோதரிகளையும் உடன்பிறப்பாக கொண்டவர். தனது ஆரம்பக் கல்வியை கல்வியங்காடு செங்குந்த இந்துக் கல்லூரியிலும் காப்போத்த உயர்தரக் கல்வியை கோப்பாய் கிறிஸ்தவக் கல்லூரியிலும் கற்றார். சிங்கள மொழியில் தேர்ச்சி மிக்கவராக திகழ்ந்தார். சிறு வயதிலேயே சிங்கள மொழியை கற்றுக்கொண்டார். அதனால் காப்போத்த சாதாரண பரீட்சையில் சிங்கள மொழியில் சிறப்பு சித்தி பெற்றார். போலீஸ் உத்தியோகஸ்தர் பதவி. இவரது தந்தையும் மூத்த சகோதரரும் போலீஸ் திணைக்களத்தில் பணிபுரிந்தனர். தந்தையையும் தனையனையும் பின்பற்றி தானும் போலீஸ் சேவையில் இணைந்து கொண்டார். பயிற்சி முடிந்து பயிற்சி கல்லூரியில் தமிழ் சிங்கள மொழிபெயர்ப்பாளராக பணிக்கமர்த்தப்பட்டார். இதற்கு அவரது சிங்கள மொழியறிவு பெரிதும் உதவியது. 3 வருடங்கள் பணியாற்றிய பின்பு கையடையாள நிபுணர் பயிற்சி பெற்று கொழும்பில் கையடையாள நிபுணர் அலுவலகத்தில் பணிபுரிந்தார். இல்லற வாழ்வு. 1983ஆம் ஆண்டு இல்லற வாழ்வில் இணைந்து கொண்டார். வவுனியா பண்டாரிக்குளம் விபுலானந்தர் இந்துக் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்த தனது மச்சாள் ஜெயராணி அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இல்லறத்தின் பயனாக டியாசினி, பிரணவன், விஷ்ணா ஆகிய குழந்தை செல்வங்களை பெற்றுக்கொண்டார். தனது 2 பிள்ளைகளின் திருமணத்தை மிகச் சிறப்பாக செய்து முடித்தவர். 5 பேரக் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர். போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவில் பணியாற்றும் போது மட்டக்களப்பு வாழைச்சேனை, அகுங்கல்ல, வவுனியா, முருங்கன் ஆகிய காவல் நிலையங்களில் பணியாற்றினார். சாஜன் தரத்துக்கு பதவியுயர்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட வேளை ஈழ விடுதலை போராட்ட அமைப்பால் முருங்கன் காவல் நிலையம் தாக்கி அழிக்கப்பட்டது. இதனால் ஞானகணேசன் அவர்கள் தமிழர் என்பதால் பல சிக்கல்களை எதிர்கொண்டார். தனது உயிருக்கு மட்டுமல்ல தனது குடும்பத்துக்கும் பாதுகாப்பில்லை என்பதை உணர்ந்த ஞானகணேசன் அவர்கள் 1985ஆம் ஆண்டு கனடாவில் தஞ்சம் புகுந்தார்.
கனடிய வாழ்க்கையும் தொழிலும். கனடா வந்த அமரர் ஞானகணேசன் அவர்கள் முற்றிலும் புதிய சூழலில் புதிய தொழில்துறையை தெரிவு செய்தார். தொழில்சார் கல்வியை செனேகா கல்லூரியில் குடிசார் பொறியியல் துறையில் கல்வி கற்று டிப்ளோமா தகமைச் சான்றிதழ் பெற்று கனடாவில் மூத்த குடிசார் பொறியியல் கம்பெனியான ட்ரோ கன்சல்டிங் என்ஜினியர்ஸ் கம்பெனியில் 1989ஆம் ஆண்டு இணைந்து 18 ஆண்டுகள் ஃபீல்ட் டெக்னீஷியன் ஆக பணிபுரிந்தார். அதே கம்பெனியில் எக்ஸ்பிரஸ் சர்வீஸ் இன் என பெயர் மாற்றம் பெற்று அமெரிக்க நிறுவனமாக இயங்கிய வேளையில் கோஆர்டினேட்டராக தொடர்ந்து பணியாற்றி 28 ஆண்டுகளின் பின்பு ஓய்வு பெற்றார். சமூக சேவை. அவரது சமூக சேவைக்கு சிகரம் வைத்தாற்போல் அமைவது குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு குறைந்த வாடகையில் குடியிருப்பதற்கு வீடு பெற்றுக் கொடுத்ததாகும். இதற்காக பல ஆண்டுகள் மிக கடுமையாக உழைத்தார். ஸ்ரீலங்கா முன்னாள் போலீஸ் உத்தியோகஸ்தர் கழகம் கனடா உப தலைவராக பணியாற்றும் போது கோடை விடுமுறை ஒன்று கூடல்களை முன்னின்று நடத்தி அனைவரின் பாராட்டை பெற்றவர். ஓய்வின் பின்பு அவர் வீட்டில் முடங்கி கிடக்கவில்லை. தனது மனைவியுடன் இணைந்து இலவச திருமண சேவையை நடத்தி வந்தார். அவரது அரிய பணியால் பலர் இல்லற வாழ்க்கையில் இணைந்து வாழுகின்றனர். கவிஞர் கழகமும் அருட்கவி அமுதம் வெளியீடும். கவிஞர் கழகத்தை நேசிக்கும் அமரர் ஞானகணேசன் அவர்கள் தனது அருட்கவி அமுதம் கவிதை தொகுதி நூல் வெளியீட்டை வெளியிடும் பொறுப்பை கவிஞர் கழகத்திடமே வழங்கினார். அதனை ஏற்றுக்கொண்ட எமது கழக உறுப்பினர்கள் வெளியீட்டு விழாவை மிகச் சிறப்பாகச் செய்து முடித்தனர். அவர் கனடாவில் இறுதியாக பங்கு பற்றிய பொது நிகழ்வு எனது மகனின் திருமண நிகழ்வு என்று நினைக்கின்றேன். தனது மனைவியுடன் வந்து சிறப்பித்தார். திருமணச் சாப்பாடு பற்றி குறிப்பாக வழங்கப்பட்ட கட்டித் தயிர் பற்றி எப்போதும் சிலாகித்து பேசுவார்.
அமரர் ஞானகணேசன் அவர்கள் மிகுந்த நாட்டுப்பற்றாளர். தமிழ் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் அளவற்ற ஈடுபாடுடையவர். கனடாவில் மரபுக்கவி ஆளுமையாக, படைப்பாளராக, பாடலாசிரியராக, நாடக வில்லுப்பாட்டுக் கலைஞராக, சமூக சேவையாளராக, மனிதாபிமானம் மிக்க மானுடராக, விருந்தோம்பும் பண்பாளராக விளங்கியவர். எப்போதும் கலகலப்பாகவும் காசியமாகவும் பேசி தன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியடையச் செய்வார். நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவரது சடுதியான இழப்பு பெரியதொரு வெற்றிடத்தை தந்துள்ளது. கனடா தமிழ் கவிஞர் கழகம் பன்முக ஆற்றல் வாய்ந்த பாவலரை இழந்து தவிக்கின்றது. அவரது ஆத்மா இறைபாதத்தில் இளைப்பாற பிரார்த்திக்கின்றேன். தாங்க முடியாத துயர் நிறைந்த இந்த வேளையில் அவரை பிரிந்து வாழும் அன்பு மனைவி, மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், உறவினர்கள் அனைவருக்கும் கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் சார்பாக எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி.